வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது LVM3M6 rocket. அமெரிக்க செயற்கைக்கோள்களுடன் பறந்த இஸ்ரோ ராக்கெட். இந்திய விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து அமெரிக்காவின் AST space mobile நிறுவனத்தின் ப்ளூபர்ட் 6 எனும் நவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இஸ்ரோவின் LVM3M6 rocket மூலமாக இன்று காலை 8:54 மணியளவில் விண்ணில் ஏவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தரையிலிருந்து புறப்பட்டு 15 நிமிடம் 52வது வினாடியில் 520 கிலோமீட்டர் உயரத்தில் புவியின் தாழ்வட்ட சுற்றுப்பாதையில் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
2, 1, 0.
Both S200 motors ignited.
Plus 5 seconds.
P1 tracking. PC tracking.
Plus 10 seconds.
P2 tracking.
LVM3M6 Bluebird Block 2 mission, a majestic liftoff.
QPC tracking. Liftoff normal. P4 tracking.
The rocket is beautifully searing through the bright Sriharikota sky.
Plus 20 seconds.
LV.